ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் நாற்பத்தி நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? சொல் சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் சுதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் எண்ணருஞ்சீர் நல்லார் பரவும் இராமானுஜன் திருநாமம் நம்பிக்கல்லார் அகலிடத்து ஓர் எது பேறு என்ன காமிப்பரே. சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் எண்ணருஞ்சீர் நல்லார் பரவும் இராமானுஜன் திருநாமம் நம்பிக்கல்லார் அகலிடத்தோர் எது பேறு என்ன காமிப்பரே. சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும். இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். ஆர்ந்த சொற்களை உடைய, சிறந்த சொற்களை உடைய தமிழ், மூன்று தமிழ்கள், இயல் இசை நாடகம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் நம்ம இந்த மூன்று தமிழையும். இந்த சொல்லாருக்கு ஆர்ந்த சொல், சிறந்த சொற்களால் செய்யப்பட்ட இயல் இசை நாடகம் என்று என்ற மூன்றையும் நன்கு தெரிந்தவர் ராமானுஜர் அப்படி சொல்ல வர்றார். சுதிகள் நான்கும், நான்கு வேதங்கள், எல்லையில்லா அறநெறியாகும். என்னெல்லாம் தர்ம நூலில் உண்டோ அதான் அறநெறி. அறம்னா தர்மம், தர்ம நூற்கள்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் தெரிந்தவன். புரியுதா உங்களுக்கு? சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன். அப்புறம் அவரோட ராமானுஜரோட அவரோட என்ன சொல்கிறது, அவரோட நாலேஜ், அவருக்கு என்னென்னலாம் படிச்சிருக்காருன்னு சொல்ல வர்றார். அதே சமயத்தில் எண்ணருஞ்சீர் நல்லார் பரவும் இராமானுசன், எண்ண முடியாத அளவில் நல்ல குணங்களை உடையவர்களெல்லாம் அவர் ராமானுஜரை புகழ்கிறார்கள். நிறைய படித்தவெல்லாம் இருப்பா சில பேர், இருந்தாலும் எல்லாராலையும் புகழப்படுவதுங்கிறது சொல்ல முடியாது. சில பேர் படிக்காமே இருப்பாள், ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கும் அவளுக்கு. அவர் வந்து எல்லா நல்லவர்களும் போற்றுவார்கள். இவர் வந்து அறிவிலும் தெரிந்த அறிவும் சிறந்த அறிவில் சிறந்தவர். அதற்கான விஷயம்னா இந்த மாதிரி எல்லாம் படிச்சிருக்காருன்னு சொல்கிறான். அதே சமயத்தில் அவருடைய எளிமையான குணத்தினால எல்லாரும் எண்ண எண்ணருஞ்சீர் நல்லார் பரவும் இராமானுசன், அப்படிப்பட்ட ராமானுசருடைய நாமம் நம்பிக்கல்லார், அவருடைய திருநாமத்தை நம்பிக்கல்லார், அவருக்கு அடிமையாக இருக்காதவர், அவருக்கு அவருடைய ஆளுகைக்கு உட்படாதவர்களாக இருக்கிறவர். ஆளுகைன்னா என்ன? அவர் அவரை ஃபாலோ பண்ணாதவர்கள் சாதாரண அர்த்தம். ராமானுஜன் திருநாமம் நம்பிக்கல்லார் அகலிடத்து, இந்த உலகத்தின் ஓர் அகலிடத்து ஓர் எது பேர் என்ன காண்பிப்பரே. அகலிடத்து ஓர் பேரு எது என்று காமிப்பர். ஓர் பேரின் பேருன்னு என்ன? எனக்கு நான் பெருமிதம் கொள்ளக்கூடிய விஷயம் ஒன்று உள்ளது அப்படின்னு யாராவது சொல்லிக்கிறது தான் பேர். என்ன பேர், எந்த பேர் பெற்றார்கள் ஒன்று, அது எதை எது எதனால் எனக்கு எனக்கு ஒரு கௌரவம் உண்டு, இதனால் எனக்கு பெருமை உண்டு அப்படின்னு நினைக்கிற விஷயம்னா எதை காமிப்பார்கள்? அது ராமானுஜரிடம் அன்பு இல்லாதவர்கள் எதை தனக்கு தன்னுடைய பேராக இந்த உலகத்துக்கு காமிப்பார்கள். அது எப்படி இருக்க? ராமானுசன் திருநாமம் நம்பிக்கல்லார் அகலிடத்து ஏ அகலிடத்தோர் பேரன் எது பேரென்னு காமிப்பரே. அகலிடத்து எது ஓர் பேரு என்று காண்பிப்பரே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸோ அர்த்தம் எடுத்து நம்ம பாசனம் முடிக்கலாமா? சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் ஸ்ருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் எண்ணருஞ்சீர் நல்லார் பரவும் கிராமானுசன் திருநாமம் நம்பிக்கல்லார் அகலிடத்தோர் எது பேர் என்ன காமிப்பரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.